நீயல்லவோ வீரன்! ஜோஸ் பட்லர் செய்த செயல்! தலை வணங்கிய cricket ரசிகர்கள். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை சதம் அடித்து வீழ்த்தினார் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஜோஸ் பட்லர். குறிப்பாக தான் சதம் அடிக்க வேண்டும் என யோசிக்காமல் ஆடினார் பட்லர். கடைசி ஓவரில் ராஜஸ்தான் அணியின் வெற்றிக்கு ஒரு ரன் மட்டுமே தேவை என்ற நிலையில் பட்லர் தொன்னூற்று நான்கு ரன்களுடன் களத்தில் இருந்தார். அப்போது சிக்ஸ் அடித்து சதத்தை நிறைவு செய்தார். அந்த வகையில் பட்லர் சுயநல ஆட்டம் ஆடாதது ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுகளை குவித்தது. ஜோஸ் பட்லரின் சதம் இப்போது இத்தனை முக்கியத்துவம் பெற மற்றொரு காரணமும் உள்ளது. இந்த போட்டியில் பெங்களூரு அணியின் மூத்த வீரர் விராட் கோலியும் ஜோஸ் பட்லரை போலவே துவக்க வீரராக இறங்கி கடைசி ஓவர் வரை களத்தில் நின்று சதமடித்தார். ஆனால் அவரது ஸ்ட்ரைக் ரேட் கடைசியில் நூற்றி ஐம்பத்தி ஏழாகவே இருந்தது. கடைசி ஐந்து ஓவர்களில் அவர் அதிரடி ஆட்டம் ஆட முயலவில்லை என்ற விமர்சனம் எழுந்தது. ஆனால் அதற்கு நேர்மாறாக ராஜஸ்தான் அணியின் ஜோஸ் பட்லர் அணியின் ரன் ரேட் ஒன்பது ரன்களுக்கு மேல் இருப்பதை உறுதி செய்தார். அதேபோல ராஜஸ்தான் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் அறுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்து சேசிங்கில் முக்கிய பங்கு வகித்தார். தனது நூறாவது ipl போட்டியில் ஆடிய ஜோஸ் பட்லர் ஐம்பத்தி எட்டு பந்துகளில் சதமடித்தார். கடைசி ஓவரில் ஒரு ரன் தேவை என்ற நிலையில் தொன்னூற்று நான்கு ரன்களுடன் களத்தில் இருந்த பட்லர் கேமரான் கிரீன் வீசிய பந்தில் சிக்ஸ் அடித்து தனது சதத்தை நிறைவு செய்தார். அப்போது viratkohli அடித்த சதத்தையும் பட்லர் அடித்த சதத்தையும் ஒப்பிட்டு பலரும் கடும் விமர்சனத்தை முன்வைத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் நடந்த பத்தொன்பதாவது லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வீழ்த்தியது. இந்த போட்டியில் viratkohli தனது எட்டாவது ipl சதம் அடித்தார். ஆனால் அந்த சதமே பெங்களூரு அணிக்கு யமனாக மாறியது. அவர் சதம் அடித்தாலும் கடைசி ஐந்து ஓவர்களில் விரைவாக ரன் குவிக்கவில்லை. இருநூறு ரன்கள் குவிக்க வேண்டிய இடத்தில் பெங்களூரு அணி நூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே சேர்த்தது. அடுத்து ஆடிய ராஜஸ்தான் அணி முதல் ஓவரிலேயே துவக்க வீரர் ஜெய்ஸ்வாலை இழந்தாலும் மற்றொரு துவக்க வீரர் ஜோஸ் பட்லருடன் கேப்டன் சஞ்சு சாம்சன் இணைந்து அதிரடி ஆட்டம் ஆடி அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தனர். சஞ்சு சாம்சன் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் அறுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்தார். முதல் ஓவரில் இருந்து கடைசி வரை களத்தில் நின்ற ஜோஸ் பட்லர் வெற்றியை உறுதி செய்த பின் சதம் அடித்து அணிக்கு வெற்றி தேடித் தந்தார். இதையடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருபதாவது ஓவரில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.